ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்று கர்மவீரர் காமராஜர் ஐயாவுடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என் அப்பா எழுதிய கவிதைகள் சில வரிகள் வாசிக்க போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாசிக்க போகிறேன். வானளவு புகழ் வந்த போதும் வழி வழி தவறாமல் வாழ்க்கையை புரிந்து ஏழை மக்களுக்காக நீ பிறந்தாய். அஹ் கலைமகளின் கையில் இருந்து வீணையை ஏழையின் கையில் கொடுத்தா கொடுத்து அதை இசைக்க வைத்து ரசித்தவர் நீ. நன்றி.
வணக்கம் நண்பர்களே. தற்போது அந்த முழு கவிதையும் நான் வாசிக்கிறேன். தங்கத் தொட்டிலில் தவழ்ந்ததுமில்லை, பஞ்சு மெத்தையில் படுத்து நீ உறங்கியதுமில்லை, பிஞ்சு குழந்தை போல் மனம் உனக்கு, அதனாலேயே பித்து பிடித்ததையா உன் மேலே தமிழ் மக்களுக்கு. நிமிர்ந்தாலே தலையிடிக்கும், நிற்பதற்கே இடம் இருக்கும் குடிசையில் நீ பிறந்தாய், ஏழைகளின் குறை தீர்க்கவே கோட்டைக்குள் நீ புகுந்தாய். வானளவு புகழ் வந்தபோதும் வானளவு புகழ் வந்த போதும் வழி தவறாமல் வாழ்க்கை புரிந்தாய், ஏழை மக்களுக்காகவே நீ பிறந்தாய். பட்டங்களை படித்தவரமல்ல, சட்டங்களை கரைத்து குடித்தவரமல்ல, கொள்கை நிலத்தில் தமிழர் குலம் காத்தவர் நீ, ஏழைகளின் உள்ளங்களிலே கொடிக்கட்டி பறந்தவர் நீ. வறுமையில் பிறந்ததால் வறுமையில் பிறந்தவ பிறந்ததால் ஏழைகளின் நிலை உயர இதயம் விரித்தாய். பாரத தேசம் பட்டினி தீர தன்னையே கொடுத்தாய். கல்வி என்னும் ஊன்றுகோலை எங்கள் கைகளில் நீ தராமல் இருந்திருந்தால், கல்வி என்னும் ஊன்றுகோலை நீ எங்கள் கைகளில் தராமல் இருந்திருந்தால் இன்று எங்களால் நிமிர்ந்து கூட நடந்திருக்க முடியாது. எத்தனையோ தலைவர்கள் எத்தனையோ தலைவர்கள் ஏழைகளுக்காக வாழ்ந்தார்கள், நீயோ ஏழைகளின் இதயமாகவே வாழ்ந்தாய். கலைமகளின் கைகளில் இருந்த கலைமகளின் கைகளில் இருந்த வீணையை ஏழைகளின் கைகளில் கொடுக்க கொடுத்து அதை இசைக்க வைத்து ரசித்தவர் நீ. கலைமகளின் கைகளில் இருந்த வீணையை ஏழைகளின் கைகளில் கொடுத்து அதை இசைக்க வைத்து ரசித்தவர் நீ. ஓயா தேனியாய் ஓயா தேனியாய் நீ உழைத்தாய், ஓய்வெடுக்கும் நேரத்திலும் உன் வீட்டை நீ மறந்தாய். தாய் நாட்டையே தன் வீட்டாக்கி நீ வாழ்ந்தாய். பாரத தேரை ஓட்டிய சாரதினி பாரத தேரை ஓட்டிய சாரதினி நீ சென்ற பாதை எங்கும் பஞ்சம் பட்டினி எல்லாம் பனி போல் மறைந்ததையா. வானத்தின் இருளகற்றி வந்த கருப்பு சூரியனி வானத்தின் இருளகற்றி வந்த கருப்பு சூரியன் நீ, உன் பார்வை பட்டதால் எங்கள் மீது படர்ந்திருந்த கரை அகன்றது. ஏழைகளுக்கு எட்டாதிருந்த ஏட்டுக்கனியை ஏழைகளுக்கு எட்டாதிருந்த ஏட்டுக்கனியை எல்லோர் கைகளிலும் கொடுத்து அறிவு பசி மறக்க செய்தவர் நீ. இருளில் மூழ்கியிருந்த இளைய சமூகத்திற்கு கல்வி என்னும் கண் கொடுத்து இந்த உலகையே காண வைத்த கடவுள் நீ.
உன்னை ஈன்ற அன்னைக்கு செய்வதை விட உன்னை சுமந்த நாட்டிற்கே உயிர் உள்ளவரை உழைத்தாய். அதனாலேயே இன்றும் எங்கள் உள்ளங்களில் நீ உயர்ந்து நிற்கின்றாய். விருதுநகருக்கே கிடைத்த மிகப்பெரிய விருது நீ. சோதனை தீயினில் சாதனை படைத்து சரித்திரமானவர் நீ. இதயத்தை குருடாக்கும் இருட்டின் அரங்கத்தில் இதயத்தை குருடாக்கும் இருட்டின் அரங்கத்தில் கருப்பு சூரியனைப் போல் நீ வந்தாய். கல்வி வேரோடும் பாதை எங்கும் உயிர் கொடுக்கும் நீரோட்டமாய் நீ இருந்தாய். அன்று தன்னலமற்ற தலைவனாய் நீ இருந்ததால் தற்காலிக மரணத்திலிருந்து தப்பித்து கொண்டது தமிழகம். வணங்கி வணங்கியே முதுகெலும்பு முறிந்து போன தமிழனுக்கு முதலுதவி செய்து வந்த முதலமைச்சன் நீ. இதயத்தை குருடாக்கும் இருட்டின் அரங்கத்தில் கருப்பு சூரியனாய் நீ வந்தாய். கல்வி வேரோடும் பாதை எங்கும் உயிர் கொடுக்கும் நீரோட்டமாய் நீ இருந்தாய். கர்ம வீரரே, மரண இருளில் நீ மறைந்த போனாலும் கல்வி என்னும் அணையா விளக்கை எங்கள் கண்களில் ஏற்றிவிட்டு சென்றுள்ளாய். இருளோடு இல்லறம் நடத்தி கொண்டிருந்த இந்நாட்டு ஏழைகளுக்கு நீ வந்தபோது தான் வெளிச்சத்தின் அருமை விளங்கியது. செல்லரித்த மானுடத்தை செல்லரித்த மானுடத்தை சீர்திருத்தி கல்வி என்னும் வில்லெடுத்து கல்லாமையை கருவறுத்தாய். காலத்தின் சுவடுகளில் காலத்தின் சுவடுகளில் தன் பெயரை பதித்து விட்டாய். செல்லரித்த மானுடத்தை சீர்திருத்தி கல்வி என்னும் வில்லெடுத்து கல்லாமையை கருவறுத்தாய். காலத்தின் சுவடுகளில் தன் பெயரை பதித்து விட்டாய். பாரத நாடெங்கும் உன் பாதங்களின் யாத்திரை அன்று பசித்தவர்க்கெல்லாம் நீ பாரத நாடெங்கும் உன் பாதங்களின் யாத்திரை அன்று பசித்தவர்க்கெல்லாம் நீயே மாத்திரை. வறுமையிலும் வாடாமல் செழுமையிலும் தடமாறாமல் இல்லறம் தன்னை நாடாமல் இறக்கும் வரை ஓயாமல் நா அசைக்காமலே நாடு அமைத்தாய். தன்னலம் நாடாமல் தான் பிறந்த நாட்டுக்காகவே தான் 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 உழைத்தாய். எதையும் நாடாத நாடார் என பெயர் எடுத்தாய். ஆம், இப்படியும் ஒரு தலைவர் வாழ்ந்தார் இத்தமிழகத்திலே. நன்றி, வணக்கம்.